அள்ளி கொடுக்கும் வள்ளலுக்கே அதிர்ச்சி கொடுத்த ராஜா. உழைப்பிற்கு அடையாளமாக திகழும் திருப்பூருக்கே அடையாளமாக இருப்பவர் இந்திரா சுந்தரம். இவர் செய்யாத சேவையே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அனைத்து விதமான சேவைகளையும் பாரபட்சம் இல்லாமல் செய்து வருபவர். ஏழை எளிய மக்கள் கொண்டாடும் இந்திரா சுந்தரத்திற்கு நீண்ட நாட்களாக கனவு ஒன்று இருந்தது. ஐசியூ வசதியோடு ஒரு ஆம்புலன்ஸ் சேவையை இலவசமாக வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த ஆசை. அதனை உணர்ந்த அந்நிறுவனத்தின் செயலாளர் ராஜா முகமது சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து உள்ளார். கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி இந்திரா சுந்தரத்தின் பிறந்த நாள் வந்த நிலையில் அன்று காலை அவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அவருக்கே தெரியாமல் ஆம்புலன்ஸ் ஒன்று வாங்கி அவரது நெருங்கிய நண்பர்களை வீட்டுக்கு வரவழைத்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளார். அதை சற்றும் எதிர்பார்க்காத இந்திரா சுந்தரம் கண்கலங்கி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். எனது கனவை உணர்ந்து அதை நிறைவேற்றிய ராஜா முகமதுவிற்கு நன்றியை உரித்தாக்கினார்.
கொஞ்சம் கையெடுங்க அப்படியே.
வணக்கம். இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். என்னோட நீண்ட நாள் கனவு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி மக்களுக்கு வந்து இலவசமாக சேவை செய்யணும்னு. அது எனக்கு இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. எனக்கு சஸ்பென்ஸாக அதை வந்து ராஜா பண்ணி கொடுத்துட்டாரு. அது ரொம்ப வருஷ கனவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரசு மருத்துவமனைக்கு போகிறவங்க, ரொம்ப முடியாதவங்க, மாற்றுத்திறனாளிகள், மெயினாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது ஒரு ஆட்டோக்கு கூட பணம் கொடுக்காம பஸ்ஸில் கூட சில பேர் ஏற முடியாமல் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நான் நிறைய கண்ணால் பார்த்துருக்கேன். இப்போ கூட ஒரு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி 2 ஃபெயிலியர். அவங்க இருக்கிறதுக்கும் அந்த பஸ்ஸுக்கும் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடந்து வந்தால் பஸ் ஏறணும். அவங்களால அது முடியல, ஆட்டோ கூட காசு கொடுக்க முடியல. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி இலவசமாக, டிரைவரும் இலவசமாக, நம்ம பெட்ரோல் நம்ம தான், A to Z எல்லாமே, அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்பி வந்து அவங்க வீட்டில் கொண்டு வந்து விடுற வரைக்கும் எல்லாமே நம்ம இலவசமாக பண்ணணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். அது இன்றைக்கி ஆரம்பம் ஆயிடுச்சு. இது திருப்பூர் ஃபுல்லாக கண்டிப்பாக இது நடக்கும். இது முதல் கட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு மிகப்பெரிய இது வாங்கி A to Z வசதி பண்ணி ஒரு பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி விடணும்னு, ஐசியூவோட ஒரு பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி விடணும்னு என்னோட ஆம்பிஷன். கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் எந்த எனி டைம் 24 ஹவர்ஸ் நம்ம சர்வீஸ் இருக்குது. நாங்கள் டிரைவர் போட்டு 24 ஹவர்ஸ் சர்வீஸ் பண்ணுவோம். டிரைவருக்கும் போகிறவங்க வந்து டிரைவர் கேட்டால் கூட அதை கொடுக்கக்கூடாது அவங்களுக்கு. அவங்க அப்படி இருக்கிறவங்க எங்ககிட்ட கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஒரு பைசா கூட வாங்கக்கூடாதுங்கிறது எங்களோட இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனத்தோட ஆசை. அது நிறைவேறும் கண்டிப்பாக. இன்னையிலேருந்து அது நிறைவேறிடுச்சு. எங்களை கண்டிப்பாக எங்களுக்குன்னு ஒரு நம்பர் அதில் போட்டிருக்கோம், அதை தொடர்பு கொள்ளலாம். எனி டைம் நாங்கள் வந்து எங்கள் வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி அகைன் கொண்டு வந்து நாங்கள் வீட்டில் விடுற வரைக்கும் நாங்கள் அதுக்கு உறுதுணையாக நாங்கள் கண்டிப்பாக இருப்போம். நன்றி.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.